வணக்கம் என் ஆருயிர் தங்கைகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி வந்து மே ஒன்று உழைப்பாளர் தினம், தல தினம். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கேன். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்காக, என் தங்கச்சிகளுக்காக ஒரு சேனல் நான் உருவாக்கியிருக்கேன், Sikka anna official. நான் நேற்றே உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொன்னது தான். இன்றைக்கி வந்து நல்ல நாள். இன்றைக்கி அந்த சேனலை நான் தொடங்குறேன். இதில் வந்து பல பேருக்கு வந்து சில அதிர்ச்சியான விஷயங்களையும் ஆச்சரியம் கலந்த உண்மைகளையும் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் ஒரு சில வாக்குறுதிகளை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். சில பேர் வந்து நான் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கேன், நான் அது வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு, ஊரை ஏமாற்றிக்கிட்டு, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி நடித்து நாடகத்தை போட்டுக்கிட்டு ஒரு சேனல் நடத்தி வளர்த்திக்கிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு ட்ரஸ்ட்டே இல்லாமல் ஒரு சேனல் மூலியமாக என்னுடைய தங்கச்சிகளுக்கும் என் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் என் தங்கச்சிகளுடைய பொண்ணுகளுக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு நான் இந்த சேனலை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு என் காரணம் வந்து நேற்று வரைக்கும் எனக்கு இந்த ஐடியா இல்லை. சரி, ஏதோ என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணுவோம், அது மூலியமாக வந்து ஏன்னா இவங்க இந்த இந்த லைவில் வந்து பேடு கமெண்ட் அது இதுன்னு வர்றானுங்க, தங்கச்சிகளுக்காகவே தனி சேனலை ஓப்பன் பண்ணி அவங்க கூட நம்ம கலந்து பேசுவோம். ஏன்னா எனக்குன்னு இருந்த ஒரே நம்பிக்கையான ஆள், என் பாசம், அன்பு, நேசம் என் மேலே வச்சு எதுக்குமே பிரதிபலன் எதிர்பார்க்காத வாழ்ந்த ஒரே ஜீவன் என்னுடைய அம்மா, என் தாய். அவங்க இறந்துட்டாங்க. ஆக அந்த இடத்துக்கு நான் யாரை செலக்ட் பண்ணுறது? என்னுடைய அம்மாவை கிட்ட கிடைச்ச அந்த அன்பு, அந்த பாசம், நான் அந்த பாசத்துக்காக ரொம்ப ஏங்கினேன். எல்லாமே வெளி வேஷம். நான் வந்து எல்லாரு கூடயும் நான் பழகி பார்த்துட்டேன். வெளியே வந்து என்னுடைய குடும்பத்தோடையும் பழகியிருக்கேன், என்னுடைய கூடவே இருந்த சூர்யா கூடயும் நான் பழகியிருக்கேன். எல்லாருமே வந்து பணத்துக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் சுயநலத்துக்காகவும் தான் பழகுறாங்க. ஆனால் எனக்காகவே எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு கண்ணில் வந்து கண்ணீர் வந்துச்சுன்னா அதை வந்து துடைக்காத குறையா ஒவ்வொருத்தவங்களும் அண்ணா நாங்கள் இருக்கோம்ண்ணா, கண் கலங்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சகோதரிகள் நீங்கள் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கீங்க. உங்களுக்கு நான் இது வரைக்கும் எந்த ஒரு கைமாறுமே நான் செய்யலை. நான் வந்து உங்கள் யூடியூப்பில் வந்து உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஒரு சின்ன ஒரு ஒரு பார்ட், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கும் உங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்புங்கிறது வெ- வெளி உலகத்தில் இருக்கிற மாதிரி தான், நம்ம நேரில் சந்தித்தது கிடையாது. ஆனாலும் எனக்காக எனக்காக நாலு தான் நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்க. எனக்காக நான் வந்து ஏதாவது ஒரு கஷ்டமோ, எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் பிரச்சனையாக இருக்கே, இவங்கனால இந்த இந்த பெரியம்மானால், இந்த சூர்யானால், இந்த சுமினால், என் குடும்பத்தினால எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு நான் நினச்சி கலங்கி அழுகிற ஒவ்வொரு நேரமும் எனக்கு கை கொடுக்குற ஒரே ஒரு தோழனாகவும் ஒரு தோழியாகவும் ஒரு தங்கையாகவும் ஒரு அக்காவாகவும் ஒரு அம்மாவாகவும் எனக்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம இருக்கிறவங்க நீங்கள் தாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், அதாவது என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அதை எப்படி வேணாலும் அதை நான் வந்து உதவியை வெ வெளிப்படுத்தலாம். அன்பாகவும் வெளிப்படுத்தலாம், பணமாகவும் வெளிப்படுத்தலாம். இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய தங்கச்சிகளோட பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் படிக்குதுங்க. இப்போ அடுத்து ஸ்கூல் திறக்க போகுது. எத்தனையோ குழந்தைங்க வந்து எத்தனையோ என் தங்கச்சி பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு நோட்டு புக்கு வாங்குறதுக்கும் புஸ்தகம் வாங்குறதுக்கும் சிரமப்படுவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு அவங்களுடைய எனக்கு சப்ஸ்கிரைபராக வர்ற ஒவ்வொருத்தவங்களுடைய குழந்தைகளுக்கும் கஷ்டப்படுறவங்க குழந்தைகளுடைய வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்கள். சொல்லி இந்த மாதிரி என் ப பையன் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் இந்த இந்த ஸ்கூலுக்கு போகிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பண உதவியோ இல்லை வந்து அவனுக்கு வந்து நோட் புக்கோ ஏதாவது வாங்கி கொடுங்க, இல்லை பள்ளி சீருடை வாங்கி கொடுங்க, இப்படி சொல்லி என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உதவி செய்கிறேன். கண்டிப்பாக இந்த சேனலில் Sikka anna official அப்படிங்கிற சேனலில் வரக்கூடிய வருமானம் அதில் ஐம்பது பர்சன்ட்டை நான் வந்து ஒதுக்கி என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய மாப்பிள்ளைகளெல்லாம் விட்டுருங்க, அவங்களுக்கு அந்த சேனல் இருக்குது. மாப்பிள்ளைங்க என்ன சொல்கிறீங்க, என்ன எங்களுக்கு என்னடா செய்கிறான்னு சொல்லிலாம் கேட்டுறாதீங்க. நான் சொல்கிறது இப்போ முதல் கட்டமாக என்னுடைய ஆசை. ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்ந்தான் செத்தான் இருக்கக்கூடாது, அவனால் ஏதாவது உதவி வேணும். யார் யாருக்கோ செஞ்சிட்டோம். என்னுடைய குடும்பத்துக்கு பார்த்துட்டேன், இருபத்தஞ்சி வருஷமாக உழைச்சி போட்டுட்டேன். இது போக சூர்யா குடும்பத்துக்கு அதை விட இருபத்தஞ்சி வருஷம் உழைப்பில் கிடச்ச காசை விட இந்த அஞ்சு வருஷம் நான் உழைச்சி சம்பாரித்த காசு சமம், ரெண்டுமே ஈக்குவல் தான். அந்த காசு அப்படியே என்னுடைய இவங்களுக்கு செலவு பண்ணிட்டேன், சூர்யாவுக்கு செலவு பண்ணியாச்சு. ஆக எல்லாருக்குமே என் குடும்பம் என் குடும்பம் என் மனைவி என் தோழி இப்படி வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து முக்காவாசினால் கழிச்சிட்டேன். இனி இருக்க போகிற நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம இருந்தாலும் மறை மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி புரட்சித் தலைவர் வந்து பாடியிருக்கிறாரு. எனக்கு இன்னைக்கு தோணுன விஷயம் நல்ல விஷயம், உங்களுக்காக நான் எதாவது செய்யணும். இது வந்து உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். இந்த ஸ்கூல் ஃபீஸு, இந்த நோட் புக்கு, இந்த மாதிரி வந்து சீருடைகள், இதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது தவிர்த்து இது வந்து ஒரு பார்ட். இதே மாதிரி இன்னும் வந்து க இளம் பெண்கள் கல்யாணம் ஆகாமல் கல்யாணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு, ஏழை பெண்களுக்கு அவங்களுக்கு வந்து தாலி, என்னுடைய வருமானத்தில் தாலி, அதாவது கல்யாணத்துக்குன்னு சொல்லி என்னால் முடிஞ்சது ஒரு தாலி வாங்கி அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. ரெண்டாவது, இது போக வந்து இன்னும் வேறு என்னென்ன உதவிகள் செய்யலாம் நீ அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். அதுபடி வந்து நான் வந்து என்னுடைய உதவிகள், அது நல்ல நாள், சிறந்த நாள் அப்படிலாம் கிடையாது. எல்லா நாளுமே நல்ல நாள் தான். சில பேர் சொல்லுவாங்க, ஏதாவது இந்த விசேஷம், Deepavali, Pongal, Ramzan, Bakrid, Christmas, new year இந்த மாதிரி வந்தால் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. உதவிங்கிறது எப்போ வேணாலும் செய்யலாம். நம்ம என்னைக்கு எந்த ஏழைகளுக்கோ இல்லை இல்லாதவங்களுக்கோ உதவி செய்கிறோமோ அந்த நாள் தான் நல்ல நாள் என்னையை பொறுத்த வரைக்கும். அதனால் நான் எல்லாத்துக்குமே உதவி செய்கிறேங்கிற அந்த குறிக்கோளில் தான் இந்த சிக்கா அண்ணா அபிஷியலுங்கிற சேனலை நான் துவங்குறேன். எல்லா தங்கச்சிகளும் எனக்கு வந்து நீங்கள் நேற்றே வந்து என் லைவில் சொல்லிட்டீங்க, அண்ணே நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக அந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து நிறைய வீடியோக்கள் பண்ணுங்கள், லைவ் போடுங்க, நிறைய ஷார்ட்ஸ் போடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எனக்காக ஆதரவு கொடுக்குற என்னுடைய தங்கைகளுக்காக இந்த யூடியூப்லேயே இது வரைக்கும் யாருமே பண்ணாதது ஒரு தங்கச்சிகளுக்காக ஒரு பெண்களுக்கான ஒரு சிறப்பு சேனல் ஒருத்தர் நடத்துகிறாரு. அவர் எங்கள் சிக்கா அண்ணா, அவர் இவ்வளோ பேர்த்துக்கு உதவி செய்கிறாரு. சொல்கிறதோடு நிப்பாட்ட மாட்டேன். நிறைய பேர் வந்து இதில் வந்து என்னை கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க. அதாவது நீலாம் சும்மா நீ உருட்டுவ, நீ ஒரு டோமர் மாமா, நீ ஒரு பூமர் அங்கிளு, நீ சும்மா வந்துக்கிட்டு வாயிலேயே வந்து வடை சுடுவ. இப்போ நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு வெள்ளை அடித்து எங்கள் அம்மாவுக்கு விசேஷம் வைப்பேன், நான் ஒரு இருபத்தஞ்சி பேர்த்துக்காவது நான் பிரியாணி போடுவேன், இல்லை ஐம்பது பேர்த்துக்காவது சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னதை கரெக்டாக நிறைவேற்றிட்டேன். காலம் தாழ்த்தி செஞ்சாலும் அதை கரெக்டாக நான் செஞ்சேன். இப்போ அப்படி கிடையாது, அதுவே செஞ்சிட்டேன் நான். இனி அடுத்து வந்து இனி எதாக இருந்தாலும் சொல்கிற சொல்லு வாக்கு மீறாமல் சொன்ன சொல்ல நான் காப்பாற்றுவேன். கரெக்டாக என்னுடைய சகோதரிகள் வந்து இப்போ நான் சொன்னதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டத்தில் நான் பங்கெடுக்கிறதுக்கு தயார். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சொல்கிறேன். இது எங்கள் அம்மா மேலே சத்தியம், குரான் மேலே சத்தியம், என்னுடைய தங்கச்சிகளுக்காக. ஏன்னா என் மனசுக்குள்ளே நான் நிறைய வந்து எவ்வளவோ தவறுகள் செஞ்சுருக்கலாம், என் வாழ்க்கை பாதை எப்படி எப்படியோ போயிருக்கலாம். ஆனால் இப்போ நான் எடுத்திருக்கிற முடிவு ஒரு நல்ல முடிவு. இதை வந்து அதாவது ஆதரவு சில பேர் வந்து ஆதரவு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தேவையில்லாமல் வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இதை விட்டுருங்க. நாங்கள் செஞ்சு காட்டிட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட வந்து நாங்கள் நிற்கிறோம். ஏன்னா நான் செய்ய போகிற உதவிகள் எல்லாமே என்னுடைய யூடியூப் வருமானத்தில் தான் நான் செய்ய போகிறேன். என்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை என்னுடைய தங்கச்சிகளுக்காகவும், தங்கச்சி பிள்ளைகளுக்காகவும், தங்கச்சிகளுடைய பொண்ணுங்களுக்காகவும். இது போக சில பேர் மாதிரிலாம் நம்ம உருட்ட மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே காரில் போய்கிட்டே இருக்காங்க. போகிற வழியில் அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறது. எங்கேயாவது ஒரு ஆளை பார்த்தோன்னே அப்படியே லைவ்லேயே உட்காந்துக்கிட்டு ஒரு நூறுரூவாயவோ ஒரு இரநூறுவாயோ எடுத்து கொடுத்துட்டு, தாத்தா சாப்பிட்டீங்களா, பாட்டி சாப்பிட்டீங்களா, இந்தாங்க உங்களுக்கு செலவுக்கு. இது எதுக்கு? வெட்டி வீண் விளம்பரம். நம்ம எத்தனையோ தடவை சொன்னோம், உங்களுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குங்கிறீங்க, போய் அதுக்கு வந்து ஒரு குழந்தைகளுக்கு போய் பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ஒரு நல்ல நாள் விசேஷத்துக்கோ போய் என்னைக்காவது அதுகளுக்கு வந்து கையில் உங்கள் கையால் கொடுத்து துணிமணி எடுத்து கொடுத்தோ, இல்லை உணவு கொடுத்தோ, இல்லை ஏதாவது சீருடை வாங்கி கொடுத்தோ வீடியோ போட்டிருக்கீங்களா? கிடையாது. ஆனால் பேர் ட்ரஸ்ட்டு, ஆனால் பேசுகிறது பூரா ஒரு குடும்ப பிரச்சனையை, ஒரு குடும்ப பஞ்சாயத்தை. இது இதை விட என்ன கொடுமைன்னா, தமிழ் சமுதாயத்தை கலாச்சாரத்தை தூக்கி நிப்பாட்ட வந்தேன்னு சொல்லிவிட்டு ஒரு தேர்தல் அன்னைக்கு போய் கூட ஒரு ஓட்டு போடலை. இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு நம்ம மக்களை வந்து தமிழ் ச சமுதாயத்தையும் கலாச்சாரத்தையும் சீர்திருத்தி தூக்கி நிப்பாட்ட போகிறாங்களா? ஆக இந்த அம்மாவுடைய சுயநலத்துக்காக எல்லாமே ஒரு குடும்பத்தை வந்து டார்கெட் பண்ணுறது, அந்த குடும்பத்தை ட்ரிகர் பண்ணுறது, அந்த குடும்பத்தை பற்றி புரணி பேசுகிறது, அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களை இதில் மீடியாவில் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி எல்லாரையுமே வம்புழுக்கிறது, இதே பொழப்பு. இது உங்களுக்கு இப்போ கண் கூட தெரிஞ்சு போச்சா? இந்த அம்மாவுடைய பாதை பயணம் எதை நோக்கி போகுதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா? இது இந்த அம்மா பண்ணுறதுல ஏதாவது ஒரு விஷயமாவது நல்லது இருக்கா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அவன் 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 குடும்பத்தோட போகிறேனாலும் அவனை போக விடுறதில்ல. அவன் குடும்பத்துக்குள்ளே என்னென்ன பிரச்சனை நடக்குதுங்கிறத போய் தேவையில்லாமல் வதந்தியை கிளப்புறது, ஒரு நட்பை கொச்சப்படுத்துறது. ஒரு நல்ல நட்பு இப்போ நம்ம இருக்கோம். இப்போ இதே வந்து உங்கள் வீட்லேயும் உங்கள் யாராவது உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ போய் யாருக்காவது ஒரு பிறந்த நாள்னா ஒரு கேக்கு கொடுக்குறதோ, இல்லை வந்து ஒரு சாதாரணமாக போய் அவங்கள வந்து பார்க்குறதோ விஷ் பண்ணுறதோ உலகத்தில் வந்து எல்லாம் நடக்காதது கிடையாது. அதே வந்து என் குடும்பத்தில் நடந்தால் மாத்திரம் இதில் இவ்வளவு சிக்கல் இருக்குது, இதில் மர்மம் இருக்குது, இவன் இவளுக்கு இத்தனாவது புருஷன், அவன் அத்தனாவது புருஷன், இவன் இவளை வச்சிருக்கான், அவன் அவளை வச்சிருக்கா, இதை தவிர உன் வாயில் வேறு எதுவுமே வராதா? உன் உனக்கு வந்து இந்த குடும்பம் கலைக்கிறது தான் வேலையா? அவன் குடும்பத்தோடு அவன் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறது உனக்கு பிடிக்காது. உன் குடும்பம் எப்படி இருக்குங்கிறத நீ முத பார்க்கணும். உன் லட்சணம் உன் பல்ல குத்தி நீ மோந்து பாரு, நாரி தொலையும். ஆனால் அடுத்தவன் குடும்பத்தை வந்துக்கிட்டு இவன் குடும்பத்தில் இது சொட்டை, இது நொல்லை, இது நொட்டை அப்படிங்கிற பேசுகிறதுல மாத்திரம் உனக்கு வாய் வந்து குறைய மாட்டேங்குது. உன்னைய பற்றிலாம் நான் பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். நீ வந்து ஒரு கேடுகெட்ட ஜென்மம். உனக்கிட்ட பேசி எதுவுமே பிரச்சனை கிடையாது. என்னுடைய சகோதரிகள் கேட்டாங்கங்கிறதுக்காகத்தான் ஒரு சில வார்த்தைகள் நான் பேசுகிறேன். அண்ணே உங்கள் குடும்பத்தை பற்றி இவ்வளோ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே, என்னன்னு கேளுங்கண்ணே. சுமியத்தை கூட நேற்று வச்சு நாறு நாராக கிழிச்சு தொங்க விட்ருக்காங்க, நீங்கள் ஏனே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, துஷ்டனை கண்டா தூர விலகு. அது வந்து எச்ச, அது ஒரு சாக்கடைன்னு தெரியுது, அது ஒரு கழுவாத கக்குசுன்னு தெரியுது. அதை போய் நம்ம ஏன் எட்டி பார்க்கணும்? அது மேலே கல்லை விட்டோம்னா அது நம்மள மேலே தான் தெரிக்கும். இதெல்லாம் வந்து கலாச்சாரத்தை வந்து தூக்கி நிப்பாட்ட வந்தது, சீர்திருத்த வந்தது. இதை நீங்கள் நம்ப நம்புறீங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியுது கண் கூட, இந்த அம்மா பண்ணுறது பூராமே வந்து பித்தலாட்டத்தனம். இது தேவையில்லாமல் வந்து ஊர் உலகத்தில் ஆயிரம் நடந்தாலும் ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்ணி அதில் வந்து காசு பார்த்து சம்பாரித்து வயிறு வளர்க்குது அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியுது. அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி பேசக்கூடாது. நம்ம அடுத்த இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து செருப்பால் அடித்த மாதிரி நம்ம பதில் கொடுக்கணும்னா நம்ம முன்னேறி காட்டணும். நம்மளுடைய அதாவது உண்மையிலேயே ட்ரஸ்ட்டுனா என்ன, அதனால் நம்ம ட்ரஸ்ட்டே வைக்காமல் ட்ரஸ்ட்டு என்னென்ன செய்யுதோ அதை நம்ம செய்வோம். ட்ரஸ்ட்டு வச்சு தான் ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது. நம்ம கையில் இருக்கிற காசை நம்ம எத்தனை ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், எத்தனை தங்கச்சிகளுக்கு. நான் ஏழைகளுக்கு செய்ய போகிறதில்ல, என் தங்கச்சிகளுக்கு செய்ய போகிறேன், என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு செய்ய போகிறேன். இதை வந்து நான் என்னுடைய முதல் கட்ட முயற்சி, சரிங்களா? என்னுடைய இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லா பேரும் ஆதரவு கொடுங்க. நான் சொன்ன சொல்லு கரெக்டாக நடந்தேன்னா எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இப்போ என்னுடைய வீடியோ இது முடிஞ்ச உடனே இன்னொரு வீடியோ என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடுவேன். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு தான் என்னுடைய உண்மையான சிக்கா அண்ணா அஃபீஷியல். நான் நேற்று சிக்கா அண்ணா அஃபீஷியல்னு ஆரம்பிக்கிறேன்னு தான் சொன்னேன். உடனே அதே பேரில் ரெண்டு மூணு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி வந்துட்டானுங்க. எதுக்காக? எல்லாம் இந்த பெரியம்மா வேலை. இவன் எப்படி வளர்றது, இவன் எப்படி இன்னொரு சேனல் வர்றது, இவனை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை தடுக்கிறதுக்காக இன்னொரு ரெண்டு மூணு பேரில் சிக்கா அண்ணா அஃபீஷியல்னு சொல்லி ஃபேக்காக ஓப்பன் பண்ணி நம்மளை வந்து ஆட்டையை கலைக்கிறாங்களாம். நம்ம எல்லாம் நம்ம ஒற்றுமையை வந்து இவங்க வந்து சீர்குலைக்கிறாங்களாம். எப்படி? அதாவது தானும் படுக்கிறதில்ல, தள்ளியும் படுக்கிறதில்ல. நல்லதை நீயும் பண்ண மாட்ட, நான் பண்ணுறேன்னு சொன்னால் என்னை பண்ணுறவனையும் வந்து வளர விடுறதில்ல. இந்த இதுக்கெல்லாம் வந்து என் தங்கச்சிக்கு வந்து அசர மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு எப்படி வருதுங்கிறத இன்னும் ரெண்டே நாளில் நான் உங்களுக்கு காட்டுறேன். வர்றவங்க எல்லாருமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உடனே என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்க, பெல் பட்டன் அமுக்குறீங்க, ஆள் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்க. ரெண்டே நாளில் அதில் நம்ம லைவ் வர்றோம், லைவில் ஆடுறோம், பாடுறோம், ஜாலியாக வீடியோ போடுறோம். ரெண்டாவது நிறையா விலாக் பண்ணுறேன். அதில் நீங்கள் இந்த இந்த குடும்ப விஷயம், சூர்யாவை பற்றி, சுமியை பற்றி, இந்த பெட்ரோல் பிச்சையை பற்றி, இதை பற்றி நம்ம பேசுகிறதே, இந்த சாதனாவை பற்றி இதையே விட்டுருவோம். நம்ம அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அண்ணே இதெல்லாம் இந்த சேனலோட விட்டுருங்க. ஆறு மணி லைவில் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களா, இதோடு இதை முடிச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த லைவு அதில் எத்தனை மணிக்கு நீங்கள் போடணும், காலையிலையா இல்லை சாயங்காலமா இல்லை நைட்டு அப்படிங்கிறதையும் என் தங்கச்சிங்க நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. அதில் எப்படி பேசணுங்கிறதையும் நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. எந்த மாதிரி வீடியோ அதில் நீங்கள் போட சொல்கிறீங்களோ அதைத்தான் நான் ஃபாலோவும் பண்ண போகிறேன். ரைட்டா? உங்களுக்கான சேனல், அதில் ஒரு துளி ஆபாசம் இருக்காது, ஒரு துளி டபுள் மீனிங் இருக்காது, அருவருப்பான பேச்சுக்கள் இருக்காது. சுத்தமாக காமெடியாக நம்ம வந்து ஜாலியாக லைவ் போடுறோம், ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக அந்த அந்த வீடியோக்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். குடும்பத்தோடு உட்காந்து பெரிய டிவியில் போட்டு பார்க்குற அளவுக்கு இன்க்ளூடிவ் தமிழ்நாடு இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய அனைத்து சகோதர சகோதரிகளும், குறிப்பாக நான் சொல்கிறது எல்லாருக்கும், கனடா, ஆஸ்திரேலியா, துபாய், அப்புறம் என்ன வந்து எல்லா நாடுகள்லையும் அனைத்து நாடுகளில் இருக்கிற என்னுடைய சகோதரிகள் தங்கச்சிங்க பூரா எனக்கு வந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். சிக்கா அண்ணா அபிஷியலுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டே நாளில் நம்ம லைவ் ஆப்ஷனை கொண்டு வர்றோம். நம்ம ஜாலியாக பேசுகிறோம். நீங்கள் அதில் வந்து நீங்கள் இப்போ என்ன இன்னொரு வீடியோ நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் அதில் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அந்த ஐடியில் வந்து சந்திப்போம். Take care, bye.